கோவை சரணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரி மாணவர்கள் உருவாக்கிய ஹைட்ரஜனில் இயங்கும் வாகனம் சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க உள்ளது பெருமை படைக்கும் செயலாக அமைந்துள்ளது சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நாற்பத்தி ஓராவது ஷெல் இகோ மேரத்தான் பசிபிக் போட்டிகள் கத்தார் மாநாட்டில் இம்மாத இறுதியில் நடைபெறவுள்ளது மிக குறைந்த எரிபொருளில் அதிக ஆற்றலுடன் இயங்கக்கூடிய வாகனங்களை உருவாக்கும் மாணவர்களுக்கான சர்வதேச போட்டியாக இது உள்ளது மேலும் வாகனத்துறையில் வழக்கமான எரிபொருள் அல்லாது நிலைத்தன்மை கொண்ட எரிபொருள் மூலம் அதிக நேரம் திறப்பட இயங்கும் வாகனங்களை உருவாக்கும் போட்டியாகவும் உள்ளது இந்த போட்டியில் கலந்து கொள்ள கோவை குமரகுரு கல்லூரி நிறுவனங்களில் பயிலும் பதினான்கு மாணவர்கள் கலந்து கொண்ட அணியான டீம் ரினியூ நைட்ரஜன் எரிபொருளில் இயங்கும் தங்களின் புதிய முன்மாதிரி வாகனத்தை உருவாக்கியுள்ளனர் இந்த அணியானது இப்போட்டியில் ஹைட்ரஜன் எரிபொருள் பிரிவில் இந்தியா சார்பாக பங்கேற்கும் ஒரே அணியாக உள்ளது இந்திய நாட்டிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் உள்ளது இந்த நிலையில் மாணவர்கள் வடிவமைத்த வாகனத்தின் அறிமுக நிகழ்ச்சி குமரகுரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இதில் புரோபல் ஈவி நிறுவனத்தின் தொழில்நுட்ப ஆலோசகர் குருச்சி குமார் சிறப்பு வீரராக கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தினார் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் வானவராயர் இந்த வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்து அதன் சோதனை ஓட்டத்தையும் துவக்கி வைத்தார் தொடர்ந்து இது குறித்து குமரகுரு கல்லூரி பொறியியல் துறையை சேர்ந்த மாணவர்களான அஸ்வின் கார்த்திக் அணி கேப்டன் ஷோபிகா ஆகியோர் கூறியதாவது ஹைட்ரஜன் எரிபொருள் பிரிவு என்பது குறைந்த எரிபொருளில் அதிக மைலேஜ் பெறுவதை அடிப்படையாக கொண்டது இதற்காக நாங்கள் இந்த வாகனத்தை ஆரம்பம் முதல் முழுமையாக தாங்களே வடிவமைத்துள்ளனர் வாகனத்தின் ஏரோ டைனமிக்ஸ் திறனுக்காக மீன் பறவையின் அழகு போன்ற வடிவம் இதற்காக தேர்ந்தெடுத்து வாகனத்தின் எடையை குறைத்து வலிமையை அதிகரிக்க பசால்ட் ஃபைபர் பிவிசி ஃபோம் கலவை பொருட்களை பயன்படுத்தி உள்ளதாகவும் இந்த ஆண்டுக்கான போட்டியில் எங்களது வாகனம் நிச்சயம் வெற்றி பெறும் என நம்புவதாக தெரிவித்தனர் வெஹிக்கிளில் வந்துட்டு பசால்ட் ஃபைபர் அப்படின்னு சொல்லி ஸோ நாங்கள் வந்து இது வந்து ஒரு த்ரீ வீல்டு வெஹிக்கிள் ஸோ இது எல்லாமே இன் ஹவுஸில் தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் அதாவது காலேஜ்லேயே தான் எல்லா பார்ட்டியுமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் ஸோ அதில் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ண மெட்டீரியல் வந்து பசால் ஃபைபர்னு சொல்லி ஒரு ஃபைபர் அது என்ன அப்படின்னா இந்த எரிமலையிலேருந்து வர எரி குழம்பு வந்து அதுக்கப்புறம் சாலிடிஃபை ஆகி அது வந்து ஒரு பசால்ட்டு மாதிரி ஒரு ராக்காக ஃபார்ம் ஆகும் அந்த பாறையிலேருந்து எடுக்கிற ஃபைபர் தான் வந்துட்டு இந்த பசால் ஃபைபர் ஸோ எல்லா டீம்ஸ் மற்ற எல்லாமே வந்துட்டு வந்துட்டு கார்பன் ஃபைபர் யூஸ் பண்ணுவாங்க கார்பன் ஃபைபருங்கிறது வந்துட்டு ஒரு கார்பன்லேருந்து எடுக்கிற கார்பன்லேருந்து எடுக்கிற ஒரு ஃபைபரில் இருக்கும் ஸோ அது வந்து ரொம்ப கார்பன் பிரிண்ட் அதாவது சஸ்டைனபுளாக இருக்காது அப்படிங்கிற காரணத்தினால அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற இன்னொரு ஃபைபர் தேடும் போது அப்போ தான் வந்து எங்கள் டீம் வந்து செலக்ட் பண்ணது வந்துட்டு பசால் ஃபைபர் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது வந்து கார்பன் ஃபைபருக்கு ஈக்குவலான ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும் பட் நாட் ஆக்சுவலி ஒரு கார்பனாக இல்லாமல் ஒரு மற்ற ஒரு இதாக இருக்கும் ஸோ த்ரீ வீல்டு வெஹிக்கிள் ஸோ இதில் மேனுஃபேக்சர் பண்ணது இந்த பசால் ஃபைபர் மட்டும் நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணி மீதி எல்லாமே இந்த வெஹிக்கிள்ஸ் நாங்களே வந்து டிசைன் பண்ணி அதுக்கு ஷேப்பில் வந்துட்டு ஒரு இந்த ஷேப்பில் ஒரு சாலிட் இது பண்ணிட்டு அதுக்கு மேலே நாங்கள் வந்து இந்த பசால் ஃபைபர் லே பண்ணி இந்த ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வந்துருக்கோம் ஸோ எங்களோட ரொம்ப மேஜரான திங் வந்து என்ன அப்படின்னா மைலேஜ் தான் சொல்லுவாங்க ஸோ வந்துட்டு மற்ற காம்படிஷன் ஸ்டூடெண்ட் காம்படிஷன்ஸ் மாதிரி இல்லாமல் இது வந்து பியூராக ஃபோக்கஸ் வந்து மைலேஜில் தான் இருக்கும் எவ்வளோ வண்டி வந்து கம்மியான ஃபியூவல் கன்சப்ஷனில் வந்து எவ்வளோ அதிகமான தூரம் போகுது அப்படிங்கிறது தான் இந்த வண்டியோட ஒரு மோ ஸோ பைலட் வந்து நாங்கள் வந்து லைக் இந்த வாட்டி எங்களுக்கு ஆக்சுவலி எங்களோட மைலேஜ் அப்படிங்கிறதுனால லெஸ் வெயிட் அப்படி இருக்கணுங்கிற மாதிரி கேரக்டரைஸ் பண்ணி எடுத்து சூஸ் பண்ணலாம் ஸோ ஒன்ஸ் வந்து வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோஸ்ட் ட்ராக் இங்கே இருக்க ட்ராக்ல வந்துட்டு போய் வெஹிக்கிளை வந்து நாங்கள் டெக்ஸ்ட் பண்ணியிருப்போம் ஸோ ஓவர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து அவங்க ட்ரெயின் பண்ணி எந்த மாதிரி பாத்தில் போகணும் எந்த இடத்துல எந்த மாதிரிலாம் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் முன்னாடியே சிமுலேட் பண்ணி எங்கள் கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ் இருக்கும் ஸோ அந்த கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் முன்னாடி டிஸ்பிளே பண்ணி அதை ஃபாலோ பண்ணி டிரைவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்